So Nifty இது பார்த்தீங்கன்னா நமக்கு நிஃப்டியோடைய ஃபிஃப்டீன் மினிட் சார்ட். ஸோ நம்ம இன்னைக்கான nifty அனாலிசிஸ்க்குள்ளே ஃபர்தராக மூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம நேத்திக்கான வீடியோஸ் அண்ட் அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு காலையில் நம்மளோட telegram குரூப்பில் என்னென்ன அப்டேட்ஸ் கொடுத்துருந்தோம் அப்படிங்கிறத ஒரு தடவை கிளியர் கட்டாக பார்த்துட்டு வந்துடலாம். நாளைக்கான மார்க்கெட்டில் எல்டிஎஃப்ல உங்களுக்கு இந்த பாயிண்ட் ஏதாச்சும் சிஓசிஹெச் தெரிஞ்சிச்சு அப்படின்னா we can enter at this point. So இங்கேருந்து மார்க்கெட் இது வரைக்கும் போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. சம்வேர் பிட்வீன் இந்த இடத்துல நமக்கு சோச் ஃபார்ம் ஆச்சுன்னா மார்க்கெட் திருப்பி அங்கேருந்து கீழே இறங்குறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ நேற்றுக்கு வீடியோஸோட கிளிப்பிங்கை நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நேத்திக்கான வீடியோஸில் இந்த ரெண்டு ஜோன்ஸையும் நான் மார்க் பண்ணி சொல்லியிருப்பேன். ஸோ என்னுடைய பிளான் நேத்திக்கான வீடியோஸில் என்ன இருந்துச்சு, ஆஸ் பர் நேத்திக்கான வீடியோஸில் என்ன இருந்துச்சுன்னா மார்க்கெட் இந்த பாயிண்ட்லேருந்து நமக்கு ரிவர்சல் ஆகிறதுக்கு நல்ல சான்சஸ் இருக்குது. ஒன்ஸ் ரிவர்சல் ஆனாங்கன்னா நான் இந்த பாயிண்ட் வரைக்கும் மொமெண்டம் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஐ மீன் இந்த ஜோன்ஸ் வரைக்கும் மொமெண்டம் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். சம்வேர் இந்த ஜோன்ஸ் கிட்ட போயிட்டு மார்க்கெட் திருப்பி ரிவர்சல் ஆகிறதுக்கு சான்சஸ் அதிகம் அப்படிங்கிறத நான் நேத்திக்கான வீடியோஸில் கிளியர் கட்டாக மென்ஷன் பண்ணியிருப்பேன். ஸோ இன்னைக்கு காலையில் telegram குரூப்பில் கொடுத்த அப்டேட்ஸ்லையும் நான் ஆல்மோஸ்ட் வந்துட்டு இந்த லெவலில் தான் நம்மளுடைய குரூஷியல் பாயிண்ட்னு சொல்லியிருப்பேன். Which is almost two thousand two hundred sorry twenty two thousand two hundred தான் சொல்லியிருப்பேன். ஒன்ஸ் இதுக்கு கீழே வந்தால் மட்டும் நீங்கள் இன்னைக்கான மார்க்கெட்டில் புட்டில் போகலாம் அப்படிங்கிறது தான் பிளானாக இருந்திருக்கும். அண்ட் ஆக்சுவலி மார்க்கெட் அது பக்கத்தில் கூட வரல. ஈவன் நம்ம நேத்தி வீடியோஸில் சொன்ன அதே பிளான்ஸ் தான். இந்த பாயிண்ட்லேருந்து ரிவர்சல் ஆகும் அப்படிங்கிறது என்னோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ். அண்ட் இந்த பாயிண்ட் கிட்ட மார்க்கெட் ரிவர்சல் திரும்பும் அப்படிங்கிறது ஒரு எக்ஸ்பெக்டேஷனாக இருந்துச்சு. அண்ட் எக்ஸாக்ட்லி அதான் நடந்திருக்கு. அண்ட் இதுக்கு பின்னாடி இருக்கிற ப்ரைஸ் ஆக்ஷனுங்கிறது கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடான ப்ரைஸ் ஆக்ஷன். எதுக்காக இந்த ரெண்டு ஜோன்ஸை பர்டிகுலராக மார்க் பண்ணேன், எதுக்காக இந்த பாயிண்ட்லேருந்து திரும்பினுச்சுங்கிறது கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடான ப்ரைஸ் ஆக்ஷன். ஸோ அதை இந்த வீடியோவில் சொல்ல முடியாது. மேபி வேணும்னா சொல்லுங்கள், நான் செப்பரேட்டாக இன்னொரு வீடியோ போஸ்ட் பண்ண ட்ரை பண்ணுறேன். ஸோ ஓவராலாக பார்க்குறப்ப நம்ம நேற்று வீடியோஸ் ரெட்டாக சொல்லியிருக்கப்போ அதுதான் இன்றைக்கான மார்க்கெட்டில் ஓரளவுக்கு நடந்திருக்குன்னு சொல்லலாம். ஓகே ஃபைன். நாளைக்கான மார்க்கெட்டில் nifty எந்த மாதிரி மொமெண்டம் கொடுக்கறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ இப்போதைக்கு மார்க்கெட் வந்துட்டு நல்ல ஒரு இஆர்எல்குள்ளே போயிட்டாங்க, சாரி ஐஆர்எல்குள்ளே போயிட்டு மார்க்கெட் அங்கேருந்து ரிவர்சல் ஆகிட்டு இருக்காங்க. ஸோ இன்னைக்கான மார்க்கெட்டில் என்ன பொறுத்த வரைக்கும் நெக்ஸ்ட் குரூஷியல் பாயிண்ட் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இந்த இஆர்எல் தான். ஸோ இந்த இஆர்எல் டேப் பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இதுக்கப்புறம் மார்க்கெட் ஃபர்தராக கீழே வந்தாங்க அப்படின்னா ஸோ இந்த இஆர்எல் டேப் பண்ணிட்டு மார்க்கெட் மேபி இந்த ஆர்டர் பிளாக்ல திரும்புறதுக்கான சான்சஸ் கொஞ்சம் அதிகம் அதிகமாக இருக்கிற மாதிரி நான் பார்க்குறேன். சப்போஸ் நாளைக்கு மார்க்கெட் இப்போ இருக்கிற பாயிண்ட்லேருந்து கீழே வர ஆரம்பிச்சாங்க, அதாவது இங்கே இருக்கிற பாயிண்ட்லேருந்து மார்க்கெட் நமக்கு ஃபர்தராக டவுன் சைடில் வர ஆரம்பிச்சாங்க அப்படின்னா மேபி இந்த பாயிண்ட்ல, அதாவது இந்த ஜோன்ஸில் மார்க்கெட் திரும்புறதுக்கு அதிகமான சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த ஜோன்ஸோட கோஆர்டினேட்ஸையும் நான் ஜஸ்ட் மினிட்ல மென்ஷன் பண்ணுறேன். ஸோ இந்த இந்த ஜோன்ஸோட கோஆர்டினேட்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப நமக்கு வெயிட் மினிட். ஸோ இதோட ஆல்மோஸ்ட் வந்து twenty two thousand two hundred and டுவெல்லேருந்து twenty two thousand hundred and seventy வரைக்கும் இருக்குது, which is almost ஒரு thirty two forty point zones இது. ஸோ ஒன்ஸ் இந்த ஜோன்ஸுக்கு கீழே வந்ததுக்கப்புறம் நீங்கள் நாளைக்கான மார்க்கெட்டில் மேபி மேபி நீங்கள் புட் ஆப்ஷன் சைடில் ஃபோக்கஸ் பண்ணலாம். அன்டில் ஆர் அன்லஸ் நீங்கள் கால் ஆப்ஷன் சைடில் ஃபோக்கஸ் பண்ணுறது பிரச்சனை கிடையாது. அண்ட் அதே மாதிரி இந்த பாயிண்ட் கிட்ட வரும்போது ஒரு சின்ன ரிவர்சலுக்கும் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். Because of this E R L, இஆர்எலுக்கு பக்கத்துலேயே நமக்கு ஒரு ஓபியும் இருக்குது. ஓபி ஓபி ஒரு இன்டர்னல் சப்ளை அண்ட் டிமாண்ட் சொன்ன எப்படின்னாலும் சொல்லலாம், ஓபியும் இருக்குது. ஸோ இந்த இடத்துல நமக்கு ஏதாச்சும் ஒரு எஸ்எம்டிஓ இல்லை வந்துட்டு சோச்சோ ஃபார்ம் ஆச்சு அப்படின்னா we can expect some upper side momentum from this point. Maybe இந்த லிக்விடிட்டி லோ வரைக்கும் போகிறதுக்கு சான்சஸ் இருக்கிற மாதிரி நான் பார்க்குறேன். ஸோ இதுதான் நாளைக்கான மார்க்கெட்டில் என்னுடைய அனாலிசிஸாக இருக்கும் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும். ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் இந்த சோன்ஸ் குரூஷியலாக இருக்கும். இந்த சோன்ஸை மார்க் பண்ணிக்கோங்க. மார்க்கெட் மேபி கீழே ஓப்பன் ஆனாங்க இல்லை கீழே வந்தாங்க அப்படின்னா இந்த பாயிண்டில் ரிவர்சல் ஆகிறதுக்கு சான்சஸ் அதிகம். ஆர்எல்ஸ் இந்த சோன்ஸை கட் பண்ணுறப்ப நீங்கள் வந்துட்டு புட் ஆப்ஷன் சைடில் ஃபோக்கஸ் பண்ணலாம். அண்ட் இதுதான் நாளைக்கான மார்க்கெட்டில் என்னோட அனாலிசிஸாக இருக்கும். And then moving for moving for bank Nifty. So இது வந்துட்டு நம்மளோட பேங்க் நிஃப்டியோட ஃபிஃப்டீன் மினிட் சார்ட்ஸ். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம நேத்திக்கான வீடியோஸில் சொன்னதான் இந்த ரீஜன் தான் க்ரூஷியல் பாயிண்ட்னு சொல்லியிருப்பேன். அண்ட் ஈவன் இன்னைக்கான மார்க்கெட்டில் இந்த பாயிண்ட்டை கட்டே பண்ணலை. ஆப்வியஸாக கீழே வந்தாங்க. இந்த இந்த ஒரு கேண்டில் பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல ஒரு ஹியூஜான வால்யூமில் கீழே வந்தாங்க போத் nifty அண்ட் பேங்க் நிஃப்டியில். பட் ஸ்டில் அந்த கேண்டிலோட க்ளோஸ் பண்ண முடியல. நம்ம முன்னாடியே சொல்கிற மாதிரி தான், எந்த ஒரு கேண்டிலாக இருந்தாலும் க்ளோசிங் தான் நமக்கு matter. Closing tells the story and wicks tells the டேமேஜ்னு சொல்லுவாங்க. ஸோ ஒன்ஸ் வந்துட்டு இந்த பாடி கீழே க்ளோஸ் ஆனால் தான் நமக்கு வந்துட்டு அது ஒரு கன்ஃபர்மேஷனாக பார்க்க முடியும். பட் ஆனால் இந்த இந்த கேஸில் பாடி கீழே க்ளோஸ் ஆகலை. ஸோ that நம்ம இதை வந்துட்டு ஒரு கன்ஃபர்மேஷனாக பார்க்க முடியாது. அண்ட் அகெயின் மார்க்கெட் அங்கேருந்து ஒரு அப்பர் சைடில் கன்சால்டேஷன் மாதிரி போனாங்க. அண்ட் ஈவன் இன்னைக்கான மார்க்கெட்டில் நம்ம பெரிய லெவலில் பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் ட்ரேட்ஸை பிளேஸ் பண்ணியிருக்க முடியாது. Because ரெண்டு சைட்லேயுமே நமக்கு என்ட்ரிஸுங்கிறது பெருசாக இல்லை. அண்ட் இதை நீங்கள் வந்துட்டு உங்களோட கேரக்டர் சேஞ்சாக எடுத்துக்கிட்டிங்கனாலும் மேபி இந்த சம்வேர் பிட்வீன் இந்த பாயிண்ட்டில் நீங்கள் ட்ரேட் பண்ணியிருக்கிறதுக்கு ஒரு சான்ஸ் இருக்கும். பட் அதுவுமே நான் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். மேபி நீங்கள் ட்ரேட் பண்ணியிருந்தீங்கன்னா பண்ணியிருந்திருக்கலாம். ஸோ பெருசாக பேங்க் நிஃப்டியில் வாய்ப்பு இல்லை. அண்ட் நாளைக்கான மார்க்கெட்லையும் அகைன் அதே பாயிண்ட்ஸ் தான் க்ரூஷியலாக இருக்கும். Because closing point கிட்டத்தட்ட சிமிலராக இருக்குங்கிறதுனால forty seven thousand two hundred sixty two forty seven thousand two hundred. So ஒரு அறுபது பாயிண்ட் சோன்ஸ் இது. ஸோ இந்த சோன்ஸு கீழே வரப்போ நம்ம புட்லையும் இதுக்கு மேலே இருக்கிறப்ப கால் ஆப்ஷன் சைட்லையும் ஃபோக்கஸ் பண்ணலாம். அண்ட் வழக்கம் போல் நான் வந்துட்டு செகண்டரியாக ஒரு nine o'clock or ten o'clock போல் ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். அந்த வீடியோவில் எஃப்ஐஸ் என்டிஎஸ் நாளைக்கான மார்க்கெட்டில் nifty அண்ட் பேங்க் நிஃப்டியோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸை பற்றி பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா make sure like this video and also share this video with friends. உங்களை அடுத்த வீடியோ பார்க்குறேன். Until then, this is Kannan signing from Master Trades.